இப்போ டோரும் வந்து லாக்கில் இருக்குது, டோரும் ஓப்பன் பண்ண முடியாது. ஏசி பஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கவர்டு இருக்கும், ஓகேங்களா? விண்டோஸ் எல்லாம் கவர்டில் இருக்கும். அதனால் வந்து உங்களால் விண்டோஸ்லேயும் வந்து ஓப்பன் பண்ணியும் உங்களால் வந்து தப்பிக்க முடியாது, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் மாட்டிக்கிட்டிங்கன்னா நீங்கள் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப, ஃபஸ்ட்டு வந்து stay calm and act fast. First வந்து நீங்கள் வந்து ஒரு டீப் ப்ரீத் எடுத்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உடனே வந்து ஃபயர் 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 ஃபயர், ஓகேங்களா, அப்படின்னு சொல்லி கற்றுங்க. எதுக்காகனா இருக்கிற எல்லாரையும் வந்து அலர்ட் பண்ணுற மாதிரி. இப்படி கற்றுட்டிங்கன்னா இருக்கிற எல்லாருமே வந்து அலர்ட் ஆகிடுவாங்க. இது ஃபஸ்ட்டு விஷயம். செகண்ட் விஷயம் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வந்து எல்லா பஸ்ஸுலேயும் எமர்ஜென்சி எக்ஸிட்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும், ஓகேங்களா? ஈவன் ஏசி பஸ்லேயும் கூட எமர்ஜென்சி எக்ஸிட்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அந்த இடம் வந்து எங்கன்னு சொல்லிட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். அப்படி இல்லையா, நீங்கள் இதுக்கப்புறம் வந்து பஸ் ஏற போகிறதுக்கு முன்னாடியே வந்து டிரைவராக கண்டக்டரை கேளுங்க, இந்த மாதிரி எமர்ஜென்சி எக்ஸிட் எங்கே இருக்குது.